அடா அப்படியா, என்னங்க சொல்றீங்க? ஒரு திமுக கார அண்ணா இங்க நிற்கிறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமாரும் இல்லைன்னா பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் ஆட்சி அமைக்க முடியாது, இவங்க ரெண்டு பேருக்கும் பயந்து தான் அவர் வந்து ஆட்சி அமைச்சு ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அட போங்கண்ணே, ஒரு புண்ணாக்கும் கிடையாது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை யாரும் உருட்டவும் முடியாது, மிரட்டவும் முடியாது. இன்னும் சொல்ல போனா சந்திரபாபு நாயுடு இல்லைனாலும் நிதிஷ்குமார் இல்லைனாலும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சி அமைப்பது உறுதி. எப்படிங்க சொல்றீங்க? அப்ப அவங்களுக்கு இடங்கள் எப்படி எங்கேருந்து கிடைக்கும் அப்படின்னு தானே கேட்குறீங்க. அதை தான் இந்த பதிவில் விரிவாக பார்க்க போறோம். அனைவருக்கும் வணக்கம். நேற்று தேர்தல் முடிவுகள் வந்ததும் போதுங்க, இங்க பத்திரிகையாளர் அப்படிங்கிற போர்வேல சுத்திட்டு இருக்க திமுகவினரும் நடுநிலை சேனல் நடத்துறேன் அப்படிங்கிற பேர்ல திமுகவுக்கு சொம்பு அடிச்சுட்டு இருக்க சேனல்களும் தொடர்ந்து ஒப்பாரி வச்சுட்டு ரிப்பீட்டடா ஒரு விஷயத்த சொல்லிட்டே இருந்தாங்க. என்ன விஷயம்னா, பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சி அமைப்பது கடினம் கடினம்னு சொல்லிட்டு வந்தாங்க. அடுத்து என்ன சொன்னாங்கன்னா, பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நிதிஷ்குமாருக்கும் சந்திரபாபு நாயுடுக்கும் பயந்து பயந்து ஆட்சி பண்ணணும், அவர் வந்து அவங்களுக்கு வந்து காலமைக்கி விடணும், கையமைக்கி விடணும், அவங்க சொல்றதெல்லாம் அவர் கேட்கணும், அப்படி இப்படின்னு இவனுங்க வாய்க்கு வந்ததை இவனுங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை ஒரு செய்தியா தொடர்ந்து சொல்லிட்டே இருந்தாங்க. இதுல கொடுமையிலையும் கொடுமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சந்திரபாபு நாயுடுக்கு வாழ்த்து தெரிவிச்சுட்டாரு. சந்திரபாபு நாயுடு வந்து பேச போறாரு, அவர் பார்க்க போறாருன்னு என்னென்னமோ அடிச்சு விட்டாங்க. அதுவும் இங்க இருக்கிற மீடியாக்கள் எந்த அளவுக்கு ஒரு கேவலமான மீடியாக்கள் அப்படிங்கிறதுக்கு மிகப்பெரிய சான்று என்னன்னா, சரத்பவார் இருக்கார்ல, இந்தியா கூட்டணியில் இருக்க ஒரு தலைவர், அவர் வந்து சந்திரபாபு நாயுடு கிட்ட தொலைபேசியில பேசினதாகவும் சந்திரபாபு நாயுடு ஓகே இண்டி கூட்டணிக்கு நான் ஓகே சொல்றேன் அப்படின்னு சொன்னதாகவும் செய்திகளை கேவலமா போட்டாங்க. ஆனா இன்னைக்கு சரத்பவார் வந்து ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு, நான் யார்கிட்டையும் பேசல அப்படிங்கிற விஷயத்த. அது மட்டும் இல்லாம சந்திரபாபு நாயுடு என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்க வந்து NDA கூட்டணியில தான் இருக்க போறோம் அப்படிங்கிறத சந்திரபாபு நாயுடு ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு. ஆனா அவரு சரத்பவார் இவங்ககிட்டையும் பேசல, சந்திரபாபு நாயுடு அவர்கிட்டையும் பேசல. ஆனா இவனுங்க தொடர்ந்து இந்த மாதிரியான பொய் செய்திகளை கேவலமா வெளியிட்டு இருந்தாங்க. அதுலயும் இந்த ஒன் india அப்படிங்கிற ஒரு செய்தி சேனல் இருக்குல்ல, அவங்க ஒரு செய்தியை வெளியிட்டு இருந்தாங்க. ஐயோ பயங்கரமான மெரசலான பாபு நாயுடு எப்படியெல்லாம் அளந்து விட்டுருக்காங்க பாருங்க. ஆனா உண்மை நிலவரம் என்னன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இப்ப கூட பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை சந்திச்சு சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமாரும் வந்து நாங்க வந்து பரிபூர்ண ஆதரவு தர்றோம் அப்படின்னு லெட்டர்லாம் எழுதி கொடுத்துருக்காங்க. இதுதான் நிதர்சனம்.
பாஜக ஆட்சி அமைக்க ஐக்கிய ஜனதா தள தலைவர் நிதிஷ்குமாரும் தெலுங்கு தேசம் கட்சித் தலைவர் சந்திரபாபு நாயுடுவும் ஆதரவு தெரிவித்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 8 to 10 அந்த தேதிக்குள்ள நிச்சயமாக பதவி ஏற்பார் அப்படின்னு நிறைய ஊடகங்கள்ல தகவல் வந்துகிட்டு இருக்கு. இப்ப இப்போ கூட்டணி ஆட்சி இதனால சந்திரபாபு நாயுடுவா இருந்தாலும் சரி, நிதிஷ்குமார் அவர்களாக இருந்தாலும் சரி, பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை மிரட்ட முடியுமா? நாங்கள் சொல்கிறதான் கேட்கணும், எங்களுக்கு இவ்வளோ மினிஸ்டர் தந்தே ஆகணும், இல்லைன்னா நாங்கள் ஓடி போய் வந்து இந்தியா கூட்டணியில் சேர்ந்து ஸ்டாலின் அவர்களை பிரதமர் ஆக்குவோம், இவரை வந்து ஒரு 2 வருஷத்துக்கு பிரதமர் ஆக்குவோம் அப்படி இப்படிலாம் சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக அதுக்கான வாய்ப்பே இல்லை. பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை இவங்களால மிரட்ட முடியுமா அப்படிங்கிற கேள்விக்கும் நிச்சயமாக வாய்ப்பே இல்லை. ஏன்னா பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய தைரியத்தை பற்றி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் யார் அப்படிங்கிறது சந்திரபாபு நாயுடுக்கும் தெரியும், அவர் நிதிஷ்குமார் அவர்களுக்கும் தெரியும். அதனால இவங்க அப்படி மிரட்டுறதுக்கு சான்ஸ் இல்லை. அதுக்கு சில கால்குலேஷன் கூட காரணமாக இருக்கு. என்னன்னா, இப்போ பாரதிய ஜனதா கட்சி கூட்டணிக்கு ஒட்டுமொத்தமாக இருக்கிற தொகுதி 292 தொகுதிகள் இருக்கு. இந்த 292 தொகுதியில நிதிஷ்குமார் அவர்களுக்கு 12 தொகுதி அவர் வச்சிருக்காரு. சந்திரபாபு நாயுடு வந்து ஒரு 16 தொகுதி வச்சிருக்காரு. இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்தோம்னா 28 தொகுதிகள் இவங்க வச்சிருக்காங்க. அப்ப 292 தொகுதிகளில் 28 தொகுதி இவங்க ரெண்டு பேரும் பிச்சுக்கிட்டு ஓடி ஸ்டாலினோட அவர்களோட பேச்சை கேட்டு இங்கிட்டு ஓடிட்டாங்க, ராகுல் காந்தி அவர்களை பிரதமர் ஆக்குறதுக்கு இங்கிட்டு ஓடிட்டாங்கன்னு அப்படின்னு வச்சுட்டா கூட பாரதிய ஜனதா கட்சி கூட்டணிக்கு இருக்கிற எண்ணிக்கை 264 இருக்கும். இப்போ நமக்கு பெரும்பான்மைக்கு தேவைப்பட்ட இடங்கள் எவ்வளோன்னா 272 ப்ளஸ் இந்த இடங்கள் நமக்கு தேவை. இப்போ அந்த 264க்கும் 272 ப்ளஸும் இதுக்கு நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு 8 இடங்கள் இருந்தாலே பாரதிய ஜனதா கட்சி ஈஸியாக ஆட்சி அமைச்சிடலாம். இன்னைக்கு கூட நம்ம பேசிகிட்டு இருக்க இந்த நிமிடத்தில் 10 சுயேட்சை எம்பிக்கள் எந்தவித நிபந்தனையும் இல்லாமல் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு நாங்கள் ஆதரவு தெரிவிக்கிறோம்னு வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க.
18 சுயேட்சைகள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அந்த 18 சுயேட்சைகள்ல 10க்கும் மேற்பட்ட சுயேட்சைகள் பாஜக கூட்டணியில் அங்கம் வகிப்பதற்கான விருப்பம் தெரிவித்திருப்பதாகவும்.
இப்ப சொல்லுங்க, நிதிஷ்குமார் அவர்கள் இல்லைனாலும் சந்திரபாபு நாயுடு அவர்கள் இல்லைனாலும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் ஆட்சி அமைக்க முடியும். ஆனா சந்திரபாபு நாயுடு அவர்கள் இந்த கூட்டணியில் இருந்தா அவருக்கு லாபம், அவருக்கு நிச்சயமாக அவருக்கு வந்து மினிஸ்டர் கொடுப்பாங்க. அது மாதிரி நிதிஷ்குமார் அவர்களுக்கு மினிஸ்டர் கொடுப்பாங்க. ஏன் மினிஸ்டர் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்றேன்னா, பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் யாரோட தயவு இல்லாம 2014 சரி 19 ஆட்சிக்கு வந்த பொழுதும் அவருடைய கூட்டணியில் இருக்கிற எல்லாருக்கும் உரிய மரியாதை கொடுத்தாரு. அவங்களுக்கும் மினிஸ்டர் அவரை வாய்ப்பை கொடுத்தாங்க. இங்க திமுக வந்து காங்கிரஸ் கூட்டணியிலிருந்து திமுக மெஜாரிட்டி வந்த உடனே மற்றவங்க காங்கிரஸ் எல்லாம் அடிச்சு துரத்தி விட்ட மாதிரி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் துரத்தி விடலை. அதனால நிச்சயமாக இவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் வாய்ப்பு கொடுப்பாங்க. ஆனா இங்க இருக்கிற கொத்தடிமை மீடியாக்கள் சொல்ற மாதிரி பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை உருட்டிடலாம் மிரட்டிடலாம் அப்படின்னு சொன்னாலாம் நடக்கவே நடக்காது. ஏன்னா பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எதுக்கும் துணிஞ்சவர். குஜராத்தில் பார்த்தீங்கன்னா அவர் முதல்ல அவரோட ஆட்சிக்கு வந்து ஆஹோ ஓஹோ கலவரம் அப்படி இப்படின்னு என்னென்னமோ சொன்னாங்க.
உடனடியாக அந்த ஆட்சியை வந்து கலைச்சிட்டு தேர்தலில் நின்று மீண்டும் வெற்றி பெற்றார். அதுதான் நரேந்திர மோடி அவர்களுடைய சரித்திரம். காஷ்மீர்ல தீவிரவாதிகள், அவ்வளோ தீவிரவாதிகள் வெடிகுண்டோட நின்று சுட்டு தள்ளிடுவேன்னு சொல்லியும் என்னுடைய தேசத்தோட தேசிய கொடியேற்றுறதுக்கு எவன்டடா கேட்கணும் அப்படின்னு நெஞ்ச நிமித்திட்டு போய் அங்கே கொடியேற்றிட்டு வந்தார். இந்த சுண்டக்கா பசங்களோட உருட்டல் மிரட்டலுக்கெல்லாம் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பயந்துருவாரு, உருண்டுருவாரு அப்படின்னு இங்க இருக்கிற திமுக காரன் கனவு கண்டுட்டு இருந்தாங்கன்னா அது கனவாதான் முடியும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. நிச்சயமாக அடுத்த 5 ஆண்டுகள் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய ஆட்சி வீறு நடை போடக்கூடிய ஆட்சியா இருக்கும். இவங்களுடைய அஜெண்டா என்னவோ அந்த அஜெண்டாவை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எந்தவித சமரசமும் இல்லாமல் நிறைவேற்றி காட்டுவார். இன்னொரு செய்தி கூட சொல்றேன், பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு இன்னும் 2 வருடங்கள்ல தானாக பெரும்பான்மை வரும். அது எப்படி வரும் நீங்க கேட்கலாம். 2 எம்எல்ஏவை வச்சு ஒரு மாநிலத்தை ஆட்சி செய்ய தெரிஞ்ச பாரதிய ஜனதா கட்சிக்கு இன்னும் ஒரு 30 சீட்டு 30 இடங்கள் கிடைக்கிறது எப்படின்னு தெரியாதா? நிச்சயமாக கிடைக்கும். பல மாநிலங்களில் இடைத்தேர்தல்கள் வரும், பல எம்பிக்கள் ராஜினாமா பண்ணி மீண்டும் தேர்தலில் நிற்பாங்க. நிச்சயமாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு தனிப்பெரும்பான்மை மீண்டும் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் நம்முடைய நம்பிக்கை. நன்றி. ஜெய்ஹிந்த். வந்தே மாதரம்.